Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸும் அது கூடவே நம்மளோட டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ஷாம்புவை கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் வந்து சேர்த்துக்கலாம். ஷாம்பு நம்மளோட ஹேருக்கு மட்டும் இல்லை, நம்மளோட டே டு டே லைஃப்பில் கிச்சன்லையாக இருக்கட்டும், நம்மளோட வீடுகள்லையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய இடத்துல நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஷாம்பு பற்றி வீடியோ நான் ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க சேனலில் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அந்த ஷாம்புவை இதில் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ரெண்டு காட்டன் கிளாத் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் இந்த ஷாம்புவை இந்த மாதிரி தொட்டு தொட்டு வந்து லைட்டாக தேய்ச்சி விடுறேன். லைட்டாக தேய்க்கிறப்போவே வந்துட்டு கையில் லைட்டாக நமக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி வந்து இந்த காட்டன் கிளாத்தில் ஃபுல்லாக வந்துட்டு ஷாம்புவை தொட்டு இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. இந்த கிளாத்தோட எல்லா பக்கமும் ஷாம்பு படுற மாதிரி நல்லா வந்து தடவி எடுத்துக்கோங்க. இதுப்போ இதை வந்து ஒரு கிளாத்தில் நான் வந்து தடவி முடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு கிளாத்லேயும் வந்து தடவி எடுத்துக்கிறேன் ஃபுல்லாகவே. இந்த மாதிரி தடவி கொடுத்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து எங்கேருந்து தடவிட்டு இருக்கீங்களோ அந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப வாசனையாக இருக்கும். ஷாம்பு வந்து நார்மலாக பார்த்தோம் அப்படின்னாவே நல்ல வாசனையாக இருக்கும். அதுவும் கிளினிக் ப்ளஸ் ஷாம்புலாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஷாம்பு வந்து ஃபுல்லாக அந்த கிளாத்தில் வந்து தொட்டு தடவி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கிளாத் ரொம்ப வாசனையாக இருக்குது. நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக வந்து நம்ம ரெண்டு கிளாத்லேயும் வந்து நல்லா இந்த ஷாம்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணினதுக்கப்புறம் ஃபேன் காற்றுலேயே வந்துட்டு காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே ஃபேன் ஓடும் இல்லையா, அந்த ஃபேன் காற்றுலேயே வந்துட்டு இதை காய வச்சுக்கலாம். நல்லா அந்த ஸ்மெல் வந்து ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாகவே பரவும், நல்லா வீடு ஃபுல்லாகவே வாசனையாக இருக்கும். இப்போ இதை நான் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை மாதிரி குட்டி குட்டியாக வந்து இப்போ ரெண்டு கிளாத்தையும் வந்து மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை கிளாத் வேணுமோ அத்தனை கிளாத் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, பீரோவில் வார்ட்ராப்பில் நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்குள்ளே இந்த கிளாத்தை வந்து வச்சுக்கலாம். இப்படி வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா சூப்பர் ஸ்மெல்லாக இருக்கும். நமக்கு வந்து இதுக்குன்னு வேறு எதுவுமே நம்ம வந்து தனியாக ரெடி பண்ணி வைக்க தேவையில்லை. வெளியிலலாம் நம்ம காசு கொடுத்து எதுவும் வந்துட்டு வாசனை பொருள்லாம் வாங்கி வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஷாம்பு வச்சு ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதில் பூச்சி கரப்பான்பூச்சி எதுவுமே வராது. துணிகளுக்குள்ளே ரொம்ப வாசனையாக இருக்கும். எந்த இடத்துல நீங்கள் துணிகள் அடுக்கி வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸ்டீல் பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கட்டும், நம்ம வாட்டர் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். கொஞ்ச நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம்னா உள்ள ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அது இல்லாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி வந்து கீழே வந்து கரைகள் வந்து படிஞ்சிரும். அதை நம்ம வந்து லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணாலும் கூட திரும்ப திரும்ப கரைகள் வந்து அடிக்கடி படிஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி கோல்கேட் paste வந்து எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி கொஞ்சமாக வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து தேய்ச்சிக்கோங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் எப்போவும் க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ப்ரெஷ்ஷோ இல்லாட்டி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணாத ப்ரஷ் ஒன்று எடுத்திருக்கேன். அதை வச்சு இதை வந்து ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வந்து நம்மளால் ப்ரஷ் வச்சு தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிக்கோங்க. அது கீழே நமக்கு வந்து தேய்க்க முடியலை அப்படின்னா கட்டப்பை குச்சி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்ல நீளமாகவே இருக்கும். அந்த குச்சியில் ஸ்க்ரப்பரை வந்து கட்டிட்டு அதை வந்து உள்ளே வர விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஓரளவுக்கு இந்த ப்ரெஷ்ஷை வச்சே உள்ளே வந்து ஸ்க்ரப்பர் போட்டு போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எடுத்து தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள பேட் ஸ்மெல்லும் வந்து போயிடும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சாலும் கூட பேட் ஸ்மெல் வந்து சீக்கிரமாக வராது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி நம்ம ஊற்றி வைக்கிறப்போ அது மூலமாக நிறைய கரைகள் படியும் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் கரைகள், அதை கூட போக்குறதுக்கு இந்த பேஸ்ட்டு ஒன்று மட்டுமே போதும். அடிக்கடி நம்ம வாட்டர் பாட்டிலை இந்த மாதிரி paste போட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். வேறு எந்த லிக்யூடுமே இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. அழகாக paste வச்சே சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நான் உள்ளே மட்டும் இல்லை வெளியிலேயும் கூட இதே பேஸ்ட்டை வச்சே வந்து தேய்ச்சிக்கிறேன். இதுக்கு நான் சோப்பு எதுவுமே வந்து யூஸ் பண்ணல. சோப்பு லிக்யூடு எதுவுமே யூஸ் பண்ணாமல் சாதாரண paste வச்சு தேய்ச்சாவே எவ்வளோ நுர வருது பாருங்கள். இப்போ நான் இதை கழுவி இப்போ காட்டுறேன் பாருங்கள். கழுவிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிருக்கும். நல்லா நமக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். அந்த கரைகள் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூட்டி வச்சா கூட பேட் ஸ்மெல் வந்து வராது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ஆகிடும். சாதாரண paste அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். paste வந்து பல் தேய்க்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு கூட ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலுக்கும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லாக கழுவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கழுவுனதுக்கப்புறம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் இதை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி வடிய வச்சுட்டு அப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த பேட் ஸ்மெல்லும் வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருப்போம். செக்கில் ஆட்டின எண்ணெயோ இல்லை நம்ம கடையில் வாங்கிட்டு வர எண்ணெயோ இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுருப்போம். அது வந்துட்டு எண்ணெய் பிசுக்கு வந்து நம்ம கையில் அடிக்கடி பட்டுட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரை அந்த மாதிரி திக் லேயராக மடிச்சுட்டு நான் இப்போ சுருட்டுற மாதிரி இந்த மாதிரி பாட்டில் மேலே வச்சு நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா திக் லேயராக இருக்கணும், நல்லா தின்னாக வந்து இருக்கக்கூடாது. தின்னாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் பிசுக்கு வந்து அடிக்கடி மேலே பட தான் செய்யும். நல்லா திக் லேயராக ஒரு மூணு நாலு பேப்பர் மாதிரி வச்சு நல்லா வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பேப்பர் வந்து டைட்டாக அந்த பாட்டிலோட ஃபிக்ஸ் ஆகிடும். இப்படி வந்து வைக்கிறதுனால நம்ம கையிலையும் வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து படாது. எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே அந்த பேப்பரே வந்து உறிஞ்சிக்கும். கீழேயும் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வைக்கும்போது கீழே கூட எண்ணெய் பிசுக்கு வந்து படாது. நல்லா வந்து ஸ்ட்ராங்காக அந்த ரப்பர் பேண்டே வந்து பிடிச்சிக்கும். பேப்பரே இதில் உள்ள எண்ணெயெல்லாம் உறிஞ்சிக்கும். இப்போ நம்ம வந்து திறக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக மேலே இழுத்துட்டு நம்ம திறந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து எண்ணெய் பாட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக தேங்காய் எண்ணெய் பாட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எண்ணெய் வந்துட்டு ரொம்ப பேப்பரில் பட்டுச்சு அப்படின்னா பேப்பர் மட்டும் மாற்றிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வளையல்லாம் வந்து நம்ம போடுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் டைட்டாக இருக்கும் நமக்கு.
சாதாரண நேரங்களை விட ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பி போகிறப்போ நம்ம வளையல் எடுத்து போடுவோம். அந்த டைமில் நம்ம அவசரமாக கிளம்பும்போது நம்ம கையில் வந்து எண்ணெயோ சோப்போ தடவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நமக்கு வந்து அவசரமாக கிளம்புற மாதிரி இருக்கும். அப்போது வந்து நம்ம இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பாலித்தீன் கவர்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கவரை எடுத்து கையில் போட்டுட்டு இது வழியாக நீங்கள் வந்து வளையல போடுறப்போ ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு உள்ளே போயிடும். அவசரமான நேரங்களில் இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் தேய்க்கிறதோ சோப்பு தேய்க்கிறதோ வந்து இது யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிள் டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உரல் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நசுக்கிறதுக்காக வச்சுருப்போம். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து வச்சுருவோம். இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி அதெல்லாம் வந்துட்டு இதை வந்து டச் பண்ணும். சில நேரங்களில் உள்ளெல்லாம் போயிட்டு வரும், நமக்கு வந்து அது தெரியாது. இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து அது மேலே அந்த சைஸ்க்கு தகுந்தாப்புல ஒரு டம்ளர் எடுத்து அது மேலே அந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சேஃபாகவே இருக்கும். இதில் பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே இதில் வந்து டச் ஆகாது. இந்த மாதிரி டம்ளர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ டம்ளர் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மூ தேவை இல்லாதப்போ மூடி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த டிப்பு யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சில நேரங்களில் இந்த மாதிரி வந்து கிளாத் எடுத்திருப்போம். ச ரொம்ப வந்துட்டு டார்க்காக இருக்கும் கிளாத்து. நம்மளோட இன்ஸ்கர்ட்டாக இருக்கட்டும், சுடிதார், அப்புறம் நைட்டிலாம் பார்த்தோன்னா அந்த மாதிரி டார்க் கலரில் எடுப்போம். அந்த டார்க் கலர்லாம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டைம் நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணோம் அப்படின்னாவே அந்த டை அந்த சாயம் எல்லாமே வந்து போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி பக்கெட்டில் நீங்கள் எப்போவுமே வாஷ் பண்ணுறப்போ தண்ணியில் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே சர்ஃப் பொடி இல்லாட்டி ஷாம்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க. மு முடிஞ்ச அளவுக்கு இந்த துணியெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு வாஷிங் மிஷினில் போடாதீங்க. இப்படி வந்து துவைச்சி பாருங்கள். இப்போ இதில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் நார்மலாக அலசி போட்டிங்க அப்படின்னாவே போதும், சாயம் வந்து போகவே செய்யாது. இந்த டிப் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி துணிகளில் கல்லுப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சு அலசி போடும்போது சாயம் எதுவுமே போகாமல் நமக்கு துணி வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நேரத்தை செலவழித்து இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி.